பேரை கெடுக்குறீங்க இதுதான் அவரை பேரை கெடுத்து குடிசவர் பண்றீங்க அவரும் ஒரு மனுஷன் தானே அவரும் அரசியல் தானே நீங்களே வந்து ஆட்சி ஆழணுமா நீங்க ரெண்டு கட்சி காரணம் ஆட்சி ஆழணுமா என்ன ஏதாவது இருந்தாலும் கொண்டானே உனக்கு ரெண்டு கட்சி காரணம் தான் எனக்கு பொறுப்பு சரியா அன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி கோசரம் பண்ண டெல்லி பாம்பா என திருநங்கையா கேட்டாங்க ஏன் தீ குடிச்சேன்னு செந்தில் பாலாஜி கோசரம் தீ குடிச்சேன் அப்பதான் குடும்பத்துல ஆயிரம் பேர் எங்க ஆயிரம் ஓட்டிருக்கு ஆனா வந்து இந்த வேலை செய்யக்கூடாது பண்ணக்கூடாது நம்மளே ஆளணும் நம்மளே நிலைச்சிருக்கணும் நம்ம வந்து நாட்டுக்கு எது பண்ணணும் ஏமாத்த நாட்டை ஏமாத்தூடாது மனசில ஏமாத்த கூடாது நல்லதை செய்யணும் எதுக்கு விஜய் வந்து அப்படி இது பண்றீங்க எதுக்கு விஜய்க்கு வேற கெடுக்கறீங்க அவன் என்ன பாகம சொல்லுங்க

என் பிள்ளைகளுக்கு என் குடும்பத்துக்கு பத்து பேர் பிள்ளை பத்தாங்க என்ன நல்லா செஞ்சுட்டீங்க திருநங்கி என்ன நல்லா ஒரு நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்களா நீங்க இப்போ வந்து விஜய் வந்து கெட்ட பேர் வாங்கணும் நீங்க நல்லவங்க மாதிரி நடிக்கணுமா சொல்லுங்க கோடைக்கணக்கான மழை பெற்றோம் இந்த ஒரு திருநங்க நீங்க பதில் சொல்லுங்க சரிங்களா விஜய் யாரும் கெட்ட பேர் சொல்லக்கூடாது அவரை நல்லவரை வல்லவரு அவரு சரியா யாருமே திருநங்கிக்கு வந்து செய்வாரு சரியா எங்க இவரே செஞ்சாரு யாரு கலைஞர செஞ்சாரு கலைஞரையாவோ போகட்டும் எங்க ஜெடுவலிதாவோட போகட்டும் ஆனா இவங்க வந்து நல்லது செய்யற மாதிரி தெரியல ஆனா வந்து விஜய் வந்து வர நல்லது செய்யட்டும்